ஜெய் ஸ்ரீராம். மேச லக்னம் அப்படின்னா என்ன லக்னம் அப்படின்னு கேட்டால் காலபுருஷ லக்னம். ஒரு மேச லக்னத்தில் பிறந்த ஒரு மனிதன் எப்படிலாம் இருப்பான், அவனுக்கு என்னெல்லாம் நடக்கும், இது தெரிஞ்சுக்கணுங்கிற ஆசை எல்லாத்துக்குமே இருக்குது. மேச லக்னங்கிறது அற்புதமான லக்னம். யாரோட லக்னம்? செவ்வாயோட லக்னம். செவ்வானா யாரு அப்படின்னு கேட்டால் தைரியமான ஒரு மணி. அந்த தைரியத்திற்குரிய லக்னக்காரர்கள் மன மகிழ்ச்சியுடன் இருப்பார்கள். மற்றவங்களையும் மன மகிழ்ச்சியோடு வச்சுப்பாங்க. எதிரிகளை தன்வசம் ஆக்கக்கூடிய சக்தி படைத்தவர்கள். ரொம்ப அருமையான கேரக்டர்ஸ். இவங்க வீட்டில் எப்பயுமே இந்த தம்பிள்ஸு, எக்ஸசைஸ் பண்ணக்கூடிய கரலைக்கட்டை, இந்த செவ்வாய் சம்மந்தப்பட்ட பொருள்கள் இருக்கும். சைக்கிளிங் போகிறது, எக்ஸசைஸ் பண்ணுறது செய்கிறாங்களோ இல்லையோ இருக்கும். ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை அப்படி போவாங்க, வருவாங்க, செய்வாங்க. இந்த மாதிரி ஒரு குவாலிட்டி பர்சன்ஸ். மேச லக்னத்தை பிறந்தவங்க பெரும்பாலும் தங்கள் கட்டளைகளை மற்றவர்கள் மதிக்கும்படி நடந்து கொள்வார்கள். நான் சொல்கிறத கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. அடிக்கடி இவர்கள் உதவும் மனப்பான்மை கொண்டவர்கள். எல்லாருக்குமே யார்ட்டையாவது போய் ஏதாவது கடன் கிடன் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அதையும் செய்வாங்க. அப்புறம் பாருங்கள், இந்த மேச லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சூரியன் உச்சம், அரசாங்க உத்தியோகத்தில் போய் வேலை செய்யணும்னு ஒரு ஆசை இருக்கும். எப்படியாவது ஒரு சர்க்கார் காசு வாங்கி வாழணும் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் இருக்கும். அப்புறம் இந்த வீட்டில் சனி நீச்சமாவதால் இவர்களுக்கும் பக்கத்து வீட்டில் பிரச்சனை வந்துடும். பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு சுமூகமான நடைமுறை இருக்குது. என் காரை எதுக்கு அங்கே நிறுத்தினேன், என் கையை எதுக்கு இங்கே நிறுத்தினேன், நாங்கள் துணி காய போட்டோம், நீங்கள் ஏன் காய போடல, நீங்கள் ஏன் அதை பண்ணீங்க இதை பண்ணீங்க, இது ஒவ்வொரு சின்ன சங்கடங்கள். அது பெரும்பாலும் தவிர்த்து கொள்வது நல்லது. அப்புறம் உணவு முறைகளை, கார உணவுகளை சாப்பிடணும். கொஞ்சம் ஸ்பைசியாக இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி. அப்புறம் பெரும்பாலும் தங்களுடைய மனநிலையை கரெக்டாக வச்சுப்பாங்க. இப்படி இருக்கும், சமநிலையாக இருக்கும். கோபத்தை குறைத்து கொள்வது நல்லது. திடீர்னு கோபப்பட்டுருவாங்க. ஆமாண்ணே, சரிங்கண்ணே, சொல்லுங்கண்ணே, அப்படியா, சரி கேட்சப்பா, நான் சொல்கிறது கேப்பா அப்படின்னு இந்த கோபங்கள் வரும். பெரும்பாலும் சிலம்பம், அப்புறம் ரன்னிங், ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்களில் இவங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம்தான். படிப்பாளிகள், படிப்பதை ஞாபகம் வைத்து கொள்ளும் திறமைசாலிகள். இவங்க வீட்டில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு கேட்டால், ஆக்சுவலாக இது வந்து அக்னி ராசி, அஸ்வினி நாலு பாதங்கள், பரணி நாலு பாதங்கள், கிருத்திகை ஒரு பாதம், இது எல்லாமே இருக்குது. ஸோ இதெல்லாம் இருக்கிறனால கண்டிப்பாக வந்து இவங்க நல்ல வளர்ச்சி, நல்ல கௌரவமான ஒரு இடத்துக்கு போகிறது, ஒரு பெரியார்களை சந்திப்பது, பெரியோர்களினுடைய ஆசீர்வாதம், பெரியவர்களிடம் போய் ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிறது, இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா. தங்களுடைய கருத்துக்களை மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்வதில் வல்லவர்கள். இவர்கள் பெரும்பாலும் மருத்துவத்துறை, என்ஜினியரிங் துறை, அதுலேயும் குறிப்பாக I T field, mechanical field, automobile field, இதிலெல்லாம் நிறைய பேர் காணப்படுகிறார்கள். வெளிநாடு போகும் ஆசை உள்ளவர்கள். இவங்க வந்து ரொம்ப வெளிநாடு போய் நிறைய சம்பாரித்து மக்களுக்கெல்லாம் நல்லது செய்யணும் அப்படிங்கிற ஒரு பொது எண்ணம், பொது ஜன வெகுஜன தொடர்பாளர்களாகவும் பொதுஜன சேவைகள் செய்யக்கூடியவர்களாகவும், ஒரு ரோட்டில் ஒரு முள் இருந்தால் கூட எடுத்து ஓரமாக போட்டுட்டு போகணும் அப்படிங்கிற எண்ணம் உள்ளவர்களாகவும், பெரும்பாலும் இவர்கள் அதிர்ஷ்டசாலிகளாக மாறுவதற்கு உடல் அளவில் யாருக்காவது ஒரு பிரச்சனைனா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவர்களாக இருந்தால் இவங்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகமாகும். அது எப்படி அப்படின்னு கேட்டால், ஃபிசிக்கலி உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டவர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இவங்க உதவி செய்கிறதுனால கண்டிப்பாக இந்த ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இவங்களோட சப்போர்ட் இருந்தால் கண்டிப்பாக இவங்க அதிர்ஷ்டசாலிகளாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தெய்வீகத் துறையில், ஆன்மீகத் துறையில், ஜோதிடத் துறையில் சற்று ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பாங்க. என்னப்பா இந்த இதை பார்த்துக்கலாம்ப்பா, இது ஒன்றுக்கு பார்த்துக்கலாம் அப்படிம்பாங்க. பெரும்பாலும் அன்பால் மற்றவர்களை ஜெயிக்கக்கூடியவர்கள். இவர்கள் கருத்துக்களை மற்றவர்கள் கேட்டு நடக்கும் பொழுது இவர்களுக்கு அன்பானவர்களாகவும், இவர்கள் கருத்துக்களை கேட்காமல் இவர்களுக்கு எதிரிகளாக மாறுபவர்களை இவர்கள் மதிப்பதில்லை. பா வேணா நம்ம பேச்ச கேட்கலாம் அப்படின்னு சொல்லி அதை கோபமாக அவங்கள அவாய்ட் பண்ணிடுவாங்க. பெரும்பாலும் நடைப்பயிற்சி தினமும் மேற்கொள்ளாத மேசராசிக்காரர்கள் இல்லை, மேச லக்னத்துக்காரர்கள் இல்லை. அதில் குறிப்பாக வாடகை வீடு வாங்கி விட வேண்டும் என்ற ஆர்வம் எல்லாத்துக்குமே இருக்குது. எப்படியாவது ஒரு வீட்டை வாங்கி வாடகைக்கு விட்டுருவோம்ப்பா, ஒரு நாலு வீட்டை கட்டி விட்டு வாடகை வந்துட்டு இருக்கணும், காலகாலத்துக்கு சம்பாரிச்சிட்டு இருக்கட்டும், நம்ம இல்லைனாலும் பிள்ளை குட்டியை நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உள்ளவர்கள். ஸோ இது மாதிரி மேச லக்னத்துக்கு நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி இருக்குது. இந்த மேச லக்னத்தில் பிறந்தவங்க காரிய சாதுர்த்தியசாலிகள். ஒரு காரியத்தை சாதுர்த்தியமாக செஞ்சு சமாதானப்படுத்தி அவங்கள ஜெயிப்பாங்க. ஸோ இந்த மேச லக்னம் பற்றிய தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். இது போன்ற பன்னிரெண்டு லக்னங்களுக்கும் இருக்குது. இது மாதிரி நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கக்கூடிய நிறைய நல்ல விஷயங்களை தாராளமாக நீங்கள் ஹேண்டில் பண்ணிக்கலாம். வாழ்த்துவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் கோவை. வணக்கம்.